உலகிலேயே தமிழர்களால் மிக சிறப்பாக கொண்டாட இருக்கும் விழா பொங்கல் விழா. அந்த பொங்கல் விழானது 3 நாட்கள் கொண்டாடுறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் என்னன்னாக்கா 3 நாள் 4 நாள் லீவ், அதுதான் உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கும். பட் அதனுடைய சிறப்பு என்னன்றது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. முதலாவதாக இங்கே நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் வந்திருக்கீங்க. நர்சிங் கல்லூரி தானே? எஸ். நீங்கள் எல்லாரும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் சொல்லுவாங்க உலகிலேயே பெற்ற தாய் தான் வந்து முதல்ன்ட்டு. ஆனால் நர்சிங் கல்லூரி மாணவ மாணவிகள் அவர்களை விட ஒரு படி மேலே தான், பெற்ற தாய் தந்தை விட ஒரு படி மேலே தான். ஏனென்றால் பெற்ற தாய் தந்தையர் அவர்களுடைய குழந்தைகளை மட்டும்தான் தாயாக வைத்திருப்பார்கள். ஆனால் நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த வயதாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அவர்களுடைய உடல் நோயை மனதில் கொண்டு தாயாக செய்கிறீர்கள் நீங்கள் மட்டும்தான். எனவே உங்களுக்கு நீங்களே ஒரு முறை கரவொலி எழுப்புவதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. நல்ல பலத்த கரவொலி உங்களுக்கே கொடுத்துக்கொள்ளலாம். பொங்கல் விழா பொதுவாக 3 நாட்கள் நாம் கொண்டாடுகிறோம். முதல் நாள் பெரும்பொங்கல், சூரியனுக்கு நமஸ்காரம் செய்து அந்த பெரும்பொங்கலை கொண்டாடுகிறோம். ஏனென்றால் உலகிலேயே சூரியனை போல் ஒரு கடவுள் கிடையாது. நினைத்து பாருங்கள், சூரியன் இல்லை என்றால் நம்மளுடைய வாழ்க்கையே அஸ்தமாகிவிடும். அதேபோல் சூரியன் எல்லாவற்றிலும் ஒரு மனிதனுக்கும் ஒரு விலங்கிற்கும் ஒரு பயிர் வைப்பதற்கும் எல்லா வகையிலும் நமக்கு உதவுவதால் முதல் கடவுளாக பெரும்பொங்கல் அன்று சூரியனை வணங்கி மகிழ்கின்றோம். அதற்கு அடுத்ததாக மாட்டுப்பொங்கல். மாட்டுப்பொங்கல் போய் என்னன்னு ஒரு விளையாட்டாக நினைக்கிறேன் நம்ம. உலகிலேயே விலங்குகளுக்கு, குறிப்பாக மாடுகளுக்கு விழா எடுக்கும் ஒரே இனம் தமிழினம் மட்டும்தான். அதில் நாம் பெருமை பெற்றுக்கொள்வதில் எந்தவித இதுவும் இல்லை. மூன்றாவதாக காணும் பொங்கல். காணும் பொங்கல் என்றால் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்ம எல்லா பெரிய காலையும் ஆசீர்வாதம் பெற்றது, அதெல்லாம் வந்து நம்முடைய பழங்கால மரபு. அதற்காக அந்த காணும் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விவசாயி வந்து ஒரு கரும்பை பார்த்து பாடுறான். ஏ கரும்பே, நீ என்ன இத்தனை, அவனுடைய அந்த கணுவை பார்த்து சொல்கிறான், இத்தனை ஒட்டியானங்களை அணிந்திருக்கிறாயா, அதனால்தான் இவ்வளவு இனிப்பாக இருக்கிறாயா அப்படின்னு கவிஞன் பாடுறாராம். அந்த கரும்பு சொல்தான், முட்டாள் கவிஞா, இது ஒட்டியானம் இல்லை, நான் இந்த அளவிற்கு வளருவதற்கு என்னுடைய விவசாயி அடகு வைத்த வளையல்களை அடிக்கடி நினைவு கூறவே கருவாக இருக்கிறேன் என்று சொல்வான். அதை போல விவசாயிகள் தான் இன்று நாட்டிற்கு அவசியம் தேவை. அந்த ஒரு விவசாயத்துக்காக தான் நாம் இந்த பொங்கல் விழாவையே கொண்டாடுகிறோம். இது பல இடங்களில் பல்வேறு விதமாக கொண்டாடப்படுகிறது. ஆந்திராவில் சங்கராந்தி என்றும் வேறு வேறு பெயர்களில் கொண்டாடப்படுகிறது. நாம் இந்த 3 நாட்கள் இந்த நம்முடைய பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுவோம். இன்று மாணவ மாணவிகள் நீங்கள் எப்பொழுதும் உங்களுடைய பெற்றோருக்கு முதல் மகளாகவும் முதல் மகனாகவும் இருக்க வேண்டும். உங்கள் பெற்றோர்களை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்கக்கூடாது. எந்த ஒரு பெற்றோரும் தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ எந்த ஒரு கெடுதியும் நினைக்க மாட்டார்கள். எனவே இன்று வரை உங்களை வளர்த்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையும் அவர்கள்தான் நிர்ணயிக்க வேண்டும். எனவே எந்த சூழ்நிலையும் உங்களுடைய பெற்றோர்களை தயவு செய்து உங்களுடைய பெற்றோர்களை முதல் கடவுளாக நினைத்து வாழ்க்கையில் முன்னேறுங்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.